வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. அரசிய காணோன்னு பாண்டியன் வீட்டுல எல்லாரும் பதறிட்டு இருக்க, ஒருவேளை இது குமரவேல் வேலையா இருக்குமோ அப்படின்னு கதிர் சொல்ல எல்லாரும் பாஞ்சிட்டு போக ரெடியா இருக்காங்க. இருங்க இருங்க, இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சா நம்ம எல்லாருக்கும் சங்கடமா இருக்கும். நான் போய் குமார் வீட்டுல இருக்கானா இல்லையான்னு பாத்துட்டு வரேன்னு சுகன்யா இங்க வர்றாங்க. அங்க சக்திவேல் கிட்ட குமார் அரசிக்கு போன் பண்ணதையும் அவன் அரசிக்கிட்ட பேசுனதையும் சொல்றாங்க. குமாரா அப்படின்னு சக்திவேல் கேட்க, ஆமா, அவனை காதலிச்சுட்டு வேறொருத்தனை கல்யாணம் பண்றதுக்கு அரசி வந்து அவன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு சொன்னான். கோவமா வேற பேசுனா. சரி கோவத்துல ஏதாவது பண்ணி வச்சிருவான்னு சொல்லி நான் தான் அரசிய குமார பாக்க அனுப்பி வச்சேன் அப்படின்னு சுகன்யா சொல்ல, என்னன்ற மாதிரி அதிர்ச்சியா பாக்குறாரு சக்திவேல். ராத்திரி போனா இன்னும் வீடு திரும்பல மாமா அப்படின்னு சுகன்யா சொல்ல, ஏமா நேத்தி அனுப்பி வச்சிருக்க, என்கிட்ட ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல அப்படின்னு சக்திவேல் கேட்க, அவ போன் வேற வீட்ல இருக்கு, குமாருக்கு போன் பண்ணா அவன் எடுக்க மாட்டேங்கிறான், வீட்ல வேற பொண்ண காணோன்னு தேடிக்கிட்டு இருக்காக, அரசி திரும்பி வந்துருவான்னு நம்பிதான் மாமா நான் அவளை அனுப்பியே வச்சேன், இப்போ ரொம்ப பயமா இருக்கே, குமார் உங்ககிட்ட ஏதாவது சொன்னானா அப்படின்னு சுகன்யா ரொம்பவே பயத்தோட கேட்டுக்கிட்டு இருக்க, அது வரைக்கும் அமைதியா கேட்டுட்டு இருந்த சக்திவேல், இல்லையேம்மா, என்கிட்ட அவன் எதுவுமே சொல்லலையே, நீ சொல்றது எனக்கே புதுசா இருக்கு, ஆச்சரியமா இருக்கே அப்படின்னு சக்திவேல் சொல்ல, மாமா நீங்க ஒரு ஃபோன் பண்ணி பாருங்களேங்கிறாங்க சுகன்யா. அவரு கால் பண்ணி பார்த்துட்டு, ச்சே போனை எடுக்கவே மாட்டேங்கிறாமான்னு போனை காலத்துல இருந்து எடுத்துடுறாரு. சுகன்யாவுக்கு ரொம்பவே பயம் வந்துடுது. ஐயையோ, குமார் என்ன திட்டத்தோட அரசிய வர சொன்னான்னு தெரியலையே, இப்ப பெரிய பிரச்சனை ஆயிடும் போல இருக்கே அப்படின்னு சுகன்யா சொல்ல, ஏமா ஏதாவது திட்டம் வச்சிருந்தா குமாரு என்கிட்ட சொல்லி இருப்பானே, ஒரு வார்த்தை கூட அவன் இத பத்தி என்கிட்ட சொல்லலையேம்மா அப்படின்னு சக்திவேல் சொல்ல, அங்க எல்லாருக்கும் குமார் மேலதான் சந்தேகம் வந்திருக்கு மாமா அப்படின்னு சுகன்யா சொல்ல, அரசி குமார பார்க்க போனது அவங்க வீட்டு ஆளுங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சக்திவேல் கேட்க ரொம்பவே பயந்து போய் பாக்குற சுகன்யா, ஐயையோ தெரியாது, நான் ஒன்னும் சொல்லல, சொன்னா நான் தான் அனுப்புனேங்கிறதையும் சேர்த்து சொல்ல வேண்டி இருக்கும், எல்லாரும் சேர்ந்து அப்புறம் என்ன கொலை பண்ணிருவாங்க அப்படின்னு சுகன்யா சொல்ல, இல்ல இல்ல, இந்த சமயத்துல நீ போய் அங்க எதுவும் சொல்ல வேண்டாம், குமாரோட விஷயம் என்னன்னு தெரியாம நீ வாயவே திறக்க வேண்டாம் அப்படின்னு சக்திவேல் சொல்ல, குமார் தான் போன் எடுக்க மாட்டேங்கிறானே, ஐயோ இப்ப நான் என்ன பண்றது, அந்த வீட்டுக்கு போய் நான் இப்ப என்ன சொல்றது அப்படின்னு சுகன்யா கேட்க, இதோ பாரு, குமாரு ஒரு வேலை விஷயமா திருச்சி வரையிலும் போயிருக்கான், நான் தான் அனுப்பி வச்சிருக்கேன்னு சொல்லு, அரசி கிரசி அவனை பார்க்க போனான்னு மூச்சு விட்டுற போற அப்படின்னு சக்திவேல் சொல்ல, இப்ப அரசி வருவாளா மாட்டாளா, கல்யாணம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு சுகன்யா கேட்க, ஏமா என்னமோ நான் திட்டம் போடுற மாதிரி என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கிற, எனக்கே என்ன நடக்குதுன்னு புரியவே இல்லையேம்மா அப்படின்னு சக்திவேல் சொல்ல, ரெண்டு பேரும் சினிமாவுக்கு போனதுல நான் தான் மாட்ட வேண்டியது. அன்னைக்கு நான் தப்பிச்சிட்டேன். இந்த தடவை நான் மாட்டினேன் அம்பட்டு தான் அப்படின்னு சுகன்யா பயத்தோட சொல்ல, சரி சரி புலம்பாத, எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம், நீ வீட்டுக்கு போ அப்படின்னு சக்திவேல் சொல்ல, மாமா குமார் கண்டிப்பா உங்களுக்கு ஃபோன் பண்ணுவான்ல, பண்ணுனா என்ன ஏதுன்னு எனக்கு விசாரிச்சு சொல்லுங்க மாமா அப்படின்னு சுகன்யா கேட்க, கண்டிப்பா சொல்றேம்மா, நீ கிளம்புங்கிறாரு சக்திவேல். சரி நான் அங்க போய் சமாளிக்கிறேன் மாமா, ஃபோன் பண்ணா எனக்கு சொல்லுங்க, மறந்துடாதீங்கன்னு சுகன்யா சொல்ல, சரி சரி நீ கிளம்புங்கிறாரு அவரு. நான் பாத்துக்கிறேன்னு அவர் சொல்ல சுகன்யா அங்கிருந்து கிளம்புறாங்க. சக்திவேல் யோசனையா மீசைய தடவிக்கிட்டே மறுபடியும் மகனுக்கு கால் பண்றாரு. குமரவேல் ரிங்காகிற மொபைல கையில வச்சு பாத்துக்கிட்டே இருக்காரு, அட்டன் பண்ணல. சக்திவேல் மொபைல காதுல இருந்துட்டு எடுத்துட்டு, ஏண்டா மவனே பெருசா ஏதாவது பிளான் பண்ணிருக்கியா? அப்படி ஏதாவது பண்றதா இருந்தா அப்பா கிட்ட சொல்லிருப்பியேடா அப்படின்னு சொல்லிக்கிட்டே மீசையை தடவிக்கிறாரு. குமரவேல் அன்னைக்கு அவங்க அப்பா நோஸ் கட் பண்ணதை நினைச்சு பார்த்துட்டு இருக்காரு. ஜவுளி எடுக்க போறப்ப இவர் நின்னு பார்த்ததையும் பின்னாடி வந்து நிக்கிற சக்திவேல் திரும்புற குமரவேல் கிட்ட, கல்யாணத்துக்கு ஜவுளி எடுக்க போறாங்களாம், கட்டப்பை தூக்குறதுக்கு ஆள் வேணுமா, நீ போறியான்னு கேட்டது அவர் மைண்ட்ல வருது. கடைசி வரைக்கும் நீ எல்லாம் ஒளிஞ்சு நின்னு பாக்குறதுக்கு தான் லாயக்கு. ஏண்டா அந்த ஓடுகாலி ராஜுக்கு இருக்கிற தைரியத்துல ஒரு 10% கூட உனக்கு இல்லையேடா. உன்னைய என் பையன்னு சொல்லிக்கிறதுக்கே அவமானமா இருக்குடா. அந்த கதிருக்கும் உன் வயசு தானே, எவ்வளவு அழகா கல்யாணத்துக்கு முத நாள் ராஜிய கூட்டிட்டு போனா அப்படின்னு அவங்க அப்பா சொன்னது எல்லாம் ஒண்ணு ஒன்னா குமரவேல் மைண்டுக்குள்ள வருது. என்னால எதுவுமே செய்ய முடியாதுன்னு சொன்னீங்கல்லப்பா, என்னால என்ன செய்ய முடியும்னு காட்டுறேன். இன்னைக்கு இந்த குமார் யாருன்னு நிரூபிக்க போறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே குமரவேல் திரும்ப அவருக்கு பின்னாடி ஒரு சேர்ல அரசிய கட்டி போட்டிருக்காங்க. உடம்ப கட்டி போட்டது மட்டும் இல்லாம சத்தம் போட்டுறக்கூடாதுன்னு வாயிலையும் துணிய வச்சு கட்டி போட்டிருக்காங்க. அரசி அப்படியே மயக்கத்துல இருக்காங்க. வீட்டுல எல்லாரும் பதட்டமும் வருத்தமுமா இடிஞ்சு போய் நிக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் எக்ஸ்ட்ரீம் வருத்தத்துல இருக்க அரசியோட போன் ரூமுக்குள்ளதான் இருக்குன்னு ஓடி வர்றாங்க ராஜி. எல்லாரும் ஆளுக்கு ஒரு ரியாக்ஷனோட ராஜிய பார்க்க சார்ஜ் இல்லாம ஸ்விட்ச் ஆஃப் ஆயிருக்கு அப்படின்னு அவங்க சொல்ல மறுபடியும் எல்லாரும் ராஜிய பாக்குறாங்க. அப்போ சுகன்யா அத்தாச்சி அப்படின்னு கூப்பிட எல்லாரும் ஒரு ஆர்வத்தோட சுகன்யாவை பாக்குறாங்க. ஐயோ கடவுளே, இன்னைக்கு என் தலை தப்புமான்னு தெரியலையே அப்படின்னு சுகன்யா பயத்தோட நிக்க, சுகன்யா விசாரிச்சியா என்ன சொன்னாங்க அப்படின்னு பழனிவேல் கேட்க, குமாரு அந்த வீட்டுல இல்லங்க அப்படின்னு சுகன்யா சொல்ல வீட்டுல இருக்க எல்லாரோட முகமும் ஒரு தடவை ஜூம்ல வந்துட்டு போகுது. இப்பவும் ஆளுக்கு ஒரு அதிர்ச்சியான ரியாக்ஷனை காமிக்கிறாங்க. நான் தான் சொன்னேனே அவன் தான் அரசி ஏதாச்சும் பண்ணிருக்கணும் அப்படின்னு கதிர் சொல்ல, டேய் அப்படிங்கிறாங்க கோமதி. அத்தாச்சி நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் இல்ல, அவன் வேலை விஷயமா திருச்சிக்கு போயிருக்கானா, அவன் அப்பாவே சொன்னாரு அப்படின்னு சுகன்யா சொல்ல எல்லாரும் யோசனை வருத்தமா பாக்குறாங்க. என்ன அவரு கதை விடுறாரா அப்படின்னு சரவணன் கேட்க, மாமா பொய் சொல்ற மாதிரி எனக்கு தெரியல அப்படின்னு சுகன்யா சொல்ல, ஆ பொய் சொல்ல மாட்டாருதான் அப்படின்னு கிண்டலா சரவணன் சொல்ல, அரசிதான் அம்மா அப்பா பேச்சு கேட்டுட்டு கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறேன்னு சொல்லிட்டால, குமார் கூட பேச மாட்டேன்னு தலையில அடிச்சு சத்தியம் பண்ணுனவ எப்படி அவன் கூட போவா அப்படின்னு மயிலு கேட்க சுகன்யா ஒரு ஓர பார்வை பாக்குறாங்க. விருப்பப்பட்டு போயிருப்பான்னு சொல்லலக்கா, அவன் மிரட்டி கூட கூட்டிட்டு போயிருக்கலாம்ல அப்படின்னு மீனா சொல்ல, ஐயோ இவ கண்டுபிடிச்சிடுவாளோன்ற மாதிரி பாக்குறாங்க சுகன்யா. கடத்திட்டு கூட போயிருக்கலாம்ல, யோசிச்சாலே பயமா இருக்குங்கிறாங்க மீனா. எல்லாரோட யோசனையும் வருத்தமுமான முகத்தை ஒரு ஒரு தடவை கேமராவுல காட்ட, ஐயோ என் வயித்துல புளிய கரைக்காதீங்கடி அப்படின்னு கோமதி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அத்தை அப்படின்னு மயிலு கூப்பிட, அத்தை அழாதீங்க அத்தை அப்படின்னு ராஜு சொல்லிட்டு இருக்க, ஐயோ அப்படின்னு கோமதி மயக்கத்துக்கு ரெடி ஆகுறாங்க. அம்மா என்னம்மா அப்படின்னு குழடி கேட்க, ஏங்க என்னங்க நம்ம பொண்ணுங்க அப்படின்னு கோமதி அழ, பாவி பைய நம்ம கிட்ட கூட சொல்லாம அந்த பொண்ணை என்ன பண்ணி தொலைச்சான்னு தெரியலையே, நாம தான் அனுப்பி வச்சோன்னு தெரிஞ்சிச்சு நம்மள கொன்னே போடுவாங்களே அப்படின்னு சுகன்யா ரொம்பவே பயத்தோட மனசுக்குள்ள சொல்லிக்கிறாங்க. அரசி எலுமிச்சம்பழம் ஸ்பூன் போட்டியில ஸ்பூனை கவிட்டு இருக்க மாதிரி அந்த துணியை வாயில கவிட்டே மயக்கத்துல இருக்காங்க. அரசியவே பாத்துட்டு இருக்க குமரவேல் டென்ஷன் ஆகி பக்கத்துல இருக்க வாட்டர் பாட்டில் இருக்க தண்ணிய குடிச்சிட்டு அதை தூக்கி வீசுறாரு. அந்த சத்தத்துல அவரோட அல்லக்கைங்க 3 பேரை எழுந்து உட்கார்றாங்க. அரசியும் திடுக்குன்னு முழிச்சுக்கிட்டு சினுங்க ஆரம்பிக்கிறாங்க. என்ன பேசணுமா அப்படின்னு குமரவேல் கேட்க ஆமான்னு தலையாட்டுறாங்க அரசி. நேத்து நைட்டு பூரா பேசுனியே, குய்யோ முய்யோன்னு கத்திக்கிட்டே இருந்தியே, தொண்டையாடி அது எவ்வளவு சத்தமா கத்துற, நல்ல வேளை உன்னை ஊர்ல இருந்தே தள்ளி கூட்டிட்டு வந்திருக்கேன், இல்லன்னா நாங்க எல்லாருமே மாட்டிருப்போம் அப்படின்னு குமரவேல் கத்த அரசி ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஆனா புரியல. ஏய் என்ன தாண்டி பிரச்சனை உனக்கு, இன்னும் என்னதான் பேசி தொலைய போற அப்படின்னு குமரவேல் கேட்க அரசி ஏதோ சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஏய் கத்தாம இருப்பியா அப்படின்னு குமரவேல் கேட்க கத்தாம இருப்பேன்ற மாதிரி அரசி தலையாட்டுறாங்க. அவங்க வாயில இருக்க துணி அவரை அவுத்து விட அரசி இருமுறாங்க. நான் மன்னிப்பு கேட்டா எல்லாமே முடிஞ்சிரும்னு சொன்னியல்ல, அத நம்பிதானே நான் கல்யாணத்துக்கு முந்தின நாள் நான் ரிஸ்க் எடுத்து வந்தேன் அப்படின்னு அரசி சொல்ல, ஆமா பெரிய ரிஸ்க், ஏய் உன்னைய கூட்டிட்டு வந்து இந்த இடத்துல வச்சிருக்கேன்ல, இது தாண்டி ரிஸ்க் அப்படின்னு குமரவேல் சொல்ல, தயவு செஞ்சு என்ன விட்டுருங்க பிளீஸ், இப்ப மட்டும் நான் வீட்டுக்கு போகலன்னா அங்க பெரிய பிரச்சனை ஆயிடும் அப்படின்னு அரசி அழுதுகிட்டே கெஞ்ச, அதுதான் எனக்கும் வேணும் அப்படின்னு குமரவேல் சொல்ல, இங்க பாருங்க அவமானம் தாங்க முடியாம என் அப்பா உசுரையே விட்டுருவாரு அப்படின்னு அரசி சொல்ல, ஏய் அது மட்டும் நடந்துச்சுன்னு வச்சுக்கோயேன், ஏன் அளவுக்கு சந்தோஷப்படுறவன் இந்த உலகத்துல எவனுமே கிடையாது அப்படின்னு குமரவேல் சொல்ல, ஏன் ஏன் என்னை இப்படி சித்திரவதை பண்றிய, உன்னை நம்பினதை தவிர நான் வேற என்ன தப்பு பண்ணினேன் அப்படின்னு அரசி அழுதுகிட்டே கேக்க, நீ என்ன நம்புனியா? ஏய், நான் தான் நம்ப வச்சேன், கஷ்டப்பட்டு பிளான் பண்ணி நம்ப வச்சேன், எம்புட்டு நாள் உழைப்பு தெரியுமா அது அப்படின்னு பெருமை அடிக்கிறாரு குமரவேல். தயவு செஞ்சு என்ன விட்டுரு பிளீஸ், சொன்னா கேளு, என்ன விட்டுரு பிளீஸ் அப்படின்னு அரசி கெஞ்சிக்கிட்டு இருக்க, கத்தாதடி அப்படின்னு குமரவேல் சொல்லிட்டு இருக்க, அந்த புள்ளைய அமைதியா இருக்க சொல்லு மச்சான், தொந்தரவா இருக்குல்ல அப்படின்னு ஒரு அலகை சொல்லிட்டு இருக்க, ஏய் கத்தாதடி, எதுக்கு கத்துறங்கிறாரு குமரவேல். இங்க பாரு, நான் உன் கால்ல வேணாலும் விழறேன், தயவு செஞ்சு என்ன விட்டுரு. ஏற்கனவே என் குடும்பம் என்னால ரொம்ப அவமானப்பட்டுருச்சு, இனிமேல என் குடும்பத்துக்கு நான் அவமானத்தை தேடி கொடுக்க முடியாது, என்னை விட்டுரு பிளீஸ், என்னை விட்டுரு, நான் போயிடுறேன் அப்படின்னு அரசி கெஞ்சிக்கிட்டு இருக்க, ஏய் கத்தாதன்னு சொன்னேன் உன்ன அப்படின்னு குமரவேல் சொல்லிட்டு இருக்க, இந்நேரத்துக்கு எல்லாரும் எழுந்திருச்சிருப்பாங்க, என்ன காணோன்னு எல்லாரும் தேடுவாங்க, என்னை விட்டுடுன்னு தேம்பி தேம்பி அழறாங்க அரசி. இங்க வீட்டுல கோமதி ஐயோ அரசின்னு தலையில அடிச்சுக்கிட்டு அழறாங்க. அம்மா அப்படின்னு குழலி சரவணன் அம்மா அழாதம்மா அப்படின்னு சமாதானம் பண்ணிட்டு இருக்காங்க. பாண்டியன், ஏய் நீ ஒரு பக்கம் அழுது ஊற கூட்டாதடி, அரசி அப்படியெல்லாம் எங்கேயும் போயிருக்காது, அதுவும் கண்டிப்பா அவன் கூட போயிருக்கவே போயிருக்காது, இங்கதாம்பல எங்கேயாவது இருக்கும், போங்கப்பா போய் தேடி பாருங்கப்பா, எங்கேயும் போயிருக்காது அப்படின்னு அடுத்தவங்களுக்கு சமாதானம் சொல்ற மாதிரி தனக்கும் சமாதானம் சொல்லிக்கிற பாண்டியன், அரசி அரசி அப்படின்னு உட்கார்ந்த இடத்துல இருந்தே கத்திக்கிட்டு இருக்காரு. என்ன எழுந்து நிக்க கூட அவருக்கு தெம்பு இல்ல. மாமா வீடு பூரா தேடி பார்த்துட்டோம் மாமா, அரசி எங்கேயும் இல்லைங்கிறாங்க ராஜி. கொரத்தனமா நின்னுட்டு இருக்க சுகன்யா, இப்ப நான் எப்படி நல்லவளாகிறது அப்படின்னு யோசிக்கிறவங்க, ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரி சக்திவேல் மாமா பொய் சொல்லியிருப்பாரோ அப்படின்னு ஒரு பிட்ட போட எல்லாரும் அதிர்ச்சியாவும் திகைப்பாவும் பாக்குறாங்க. இல்ல இல்ல, அந்த குமார் தான் அரசியை எங்கேயாவது கூட்டிட்டு போயிருப்பான், அது தெரிஞ்சே சக்திவேல் மாமா நடிக்கிறாரோ அப்படின்னு எல்லாரையும் யோசிக்க வைக்கிறாங்க சுகன்யா. குமார் மேல சந்தேகம் வரக்கூடாதுன்னு திருச்சிக்கு அனுப்பி வச்சேன்னு சொல்லியிருப்பாரோ அப்படின்னு சுகன்யா டபுள் கேம் ஆட எல்லாருமே யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அரசி அம்மா அப்பான்னு அழுதுட்டு இருக்க, ஏய் வாய் மூடுறி, நிறுத்துங்கிற வாய் மூடு, வாய் மூடு அப்படின்னு கைய ஓங்கி மிரட்டுறாரு குமரவேல். என்ன விட்டுரு அப்படின்னு அரசி அழ, ஏய் வாய மூடு, சுப், கொத்தாதன்னு சொல்றேன்ல அப்படிங்கிற குமரவேல் ஒரு சேர் எடுத்து போட்டு அரசி பக்கத்துல உட்கார்றாரு. அரசி அழுதுகிட்டே அவரை பார்க்க, ஏய் நான் உன்னை இங்கேயே வச்சுக்க போறதில்ல, கொஞ்ச நேரத்துல நானே உன்னை விட்டுருவேன் அப்படின்னு குமரவேல் சொல்ல ஆச்சரியமா பாக்குறாங்க அரசி. அது வரைக்கும் சைலண்டா இருக்கணும், புரியுதான்னு குமரவேல் கேட்க யோசனையா அரசி பாக்குறாங்க. ஏய் என்ன பாக்குற, விட்டுருவேன்னு சொன்னதும் குழம்பிட்டியோ? உன்னை நான் கல்யாணம் பண்றதுக்காக கூட்டிட்டு வந்தேன்னு நினைச்சியா? உன்னை கடத்திக்கிட்டு வரும்போது அப்படிதாண்டி நினைச்சேன். உன் அப்பா குறிச்ச முகூர்த்தத்துல உன் கழுத்துல தாலிய கட்டணும், மாலையும் கழுத்துமா உன்னை உன் வீட்டு முன்னாடி கூட்டிட்டு போய் அவங்க முன்னாடி நிக்கணும்னு நினைச்சுதான் நான் உன்னை கடத்திக்கிட்டே வந்தேன். உன் மேல இருக்க காதல்னாலெல்லாம் கிடையாது, ராஜிய கதிரு அப்படிதானே கூட்டிட்டு வந்து நிறுத்துனா, அதுக்கு பழி வாங்க, அதுக்கு பழி வாங்கதான் உன்னை கல்யாணத்துக்கு முந்தின நாள் கடத்திக்கிட்டு வந்தேன்.
அப்படின்னு குமரவேல் சொல்லிட்டு இருக்க அதிர்ச்சி ஆகுற அரசி மறுபடியும் அழ ஆரம்பிக்கிறாங்க. ஏய் சும்மா சும்மா எல்லாத்துக்கும் அழுதுகிட்டு இருக்காத, வாய் மூடு, வாயை மூடுன்னு சொல்றேன்ல, ஏய் வாயை மூடு அப்படின்னு அவரோட கைய வச்சு அரசியோட வாயை மூடுறாரு. வாயை மூடுன்ற திறந்த கொன்னுடுவேன்னு சொல்லிட்டு கையை எடுக்கிறாரு. ஆ ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு அப்படின்னு சேர தள்ளி விட்டுட்டு எழுந்திருக்கிற குமரவேல் பேண்ட் பாக்கெட்ல எல்லாம் தேடி ஒரு மஞ்சள் கயிறு, தாலி கோத்த மஞ்சள் கயிறு எடுக்கிறாரு. அதை பார்த்து அரசி ரொம்பவே பயப்படுறாங்க. அத அவங்க முன்னாடி பெண்டுலம் மாதிரி ஆட்டி காமிச்சிட்டு இருக்காரு குமரவேல். அரசி டைம் பாம்ப பாக்குற பயத்தோட பாத்துட்டு இருக்காங்க. அப்படி அத அப்படியே ஸ்டைலா உள்ளங்கையில புடிக்கிற குமரவேல் அதுக்கப்புறம் தான் யோசிச்சேன், உங்க குடும்பத்தை பழி வாங்குறதுக்கு நான் ஏண்டி என் வாழ்க்கையை இழக்கணும்? என் பெரியப்பா எனக்கு ஒரு நல்ல பொண்ணா, கோடீஸ்வர வீட்டு பொண்ணா பார்த்து வச்சிருக்காரு. அந்த பொண்ணை விட்டுட்டு பிச்சைக்கார குடும்பத்தில இருந்து வந்த உன்னை ஏண்டி நான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு குமரவேல் கேட்க அரசியே ரொம்ப அடிபட்ட பார்வை பாக்குறாங்க. லாஜிக் எல்லாம் சரிதானே, வாய் திறந்து சொல்றேங்கிறார் அவரு. அரசி இப்ப ரொம்பவே வருத்தத்தோட அழ ஆரம்பிக்க, ஏய் குடும்பமாடி உன்னோட இது, அங்க இருந்தெல்லாம் மனுஷன் எவனாவது பொண்ணு எடுப்பானா? உன் அப்பனும் அண்ணனுங்களும் 5 காசுக்கு பிரயோஜனம் இல்லைன்னாலும் அவனுங்க வீம்பு பேசிய வீணா போனவனுங்க. ஏய் நான் உன்னை கல்யாணம் எல்லாம் பண்ண போறதில்ல, வேற எதுவும் பண்ண போறதில்ல. ஏன் என் சுண்டு விரல் கூட உன் மேல படாது. அதுக்காக உடனே எல்லாம் உன்னை விட மாட்டேன். பொண்ணு எங்கன்னு எல்லாரும் தேடுவாங்கல்ல, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பொண்ணு எங்க வரலன்னு தேடி வீட்டுக்கு வருவாங்கல்ல, கல்யாணம் நடக்குமா நடக்காதா, நடக்குமா நடக்காதான்னு சொந்தக்காரங்கெல்லாம் கிர்ரு கிர்ருன்னு உன் அப்பா மண்டைய போட்டு குடைவாங்கல்ல, அப்பதான் நான் உன்னை கூட்டிட்டு போய் எல்லார் முன்னாடியும் உன் வீட்டுல விடுவேன். நீ ராத்திரி பூரா என் கூட தான் இருந்தேன்னு சொல்லி விடுவேன் அப்படின்னு குமரவேல் ஒரு வெறியோடு சொல்ல பயங்கர அதிர்ச்சியோட பாக்குறாங்க அரசி. அவங்களா என்ன புரிஞ்சுக்கிறாங்களோ புரிஞ்சுக்கட்டும் அப்படின்னு அந்த அடி மடையன் குமரவேல் சொல்ல, தயவு செஞ்சு அப்படியெல்லாம் பண்ணிடாத, நான் உன்னை கெஞ்சி கேக்குறேன், என் குடும்பத்துக்கு அம்புட்டு பெரிய அவமானத்தை கொடுத்துறாத அப்படின்னு அரசி கெஞ்ச, குடுப்பேண்டி, கண்டிப்பா கொடுப்பேன் அப்படின்னு குமரவேல் சொல்ல, என் குடும்பம் நில குலைஞ்சு போயிடும், பிளீஸ் சொன்னா கேளு அப்படின்னு அரசி கெஞ்ச, அதுதான் எனக்கு வேணும் அப்படிங்கிறாரு குமரவேல். நீ பண்ண நினைக்கிறதெல்லாம் ரொம்ப தப்பு, ஒரு குடும்பத்தை கலைச்ச பாவம் உன்னை சும்மாவே விடாது அப்படின்னு அரசி சொல்ல, ஏய் என்ன சாபம் விடுறியா? இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் உன்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போவேன். ஏற்கனவே அவமானப்பட்டு நிக்கிற உங்க அப்பா உன்னை பார்த்ததும் நெஞ்ச புடிச்சிட்டு கீழே விழுந்துருவாரு. உன் அண்ணனுங்க அப்பா அப்பா அப்பான்னு கதறி அடிச்சிட்டு ஓடுவானுங்க. யாருக்கு தெரியும், உன் அம்மாவுக்கு கூட என்ன வேணாலும் ஆகலாம் அப்படின்னு குமரவேல் சொல்லிட்டு இருக்க அதெல்லாம் நினைச்சு அரசி ரொம்ப அதிர்ச்சியும் பயமுமா இருக்காங்க. இல்ல இல்லன்னு அரசி அழ, ஏய் ஏன் இப்ப கத்துற, அதான் கூட்டிட்டு போய் விடுறேன்னு சொல்றேன்ல.
ஏன் கத்துற அப்படின்னு குமரவேல் கேட்டுக்கிட்டு இருக்க, இல்ல இல்ல அப்படிலாம் நடக்க விட மாட்டேன், என்ன விடு என்ன விடு அப்படின்னு அரசி சேர்ல இருந்தே விடுபட போராடுறாங்க. ஏய் என்ன விடு விடுன்னு அவங்க கத்திக்கிட்டு இருக்க, ஏய் கத்தாதன்னு சொல்றேன்ல, கத்தாம வாய மூடு, நிறுத்து அப்படின்னு குமரவேல் சொல்ல, நிறுத்த மாட்டேன், நான் இங்க இருந்து போகணும், என்ன விடு என்ன விடு அப்படின்னு அரசி கத்திக்கிட்டு இருக்க, கத்தாத கத்தி சாகடிக்காதன்னு குமரவேல் சொல்லிட்டு இருக்கவே, காப்பாத்துங்க யாராவது வாங்களேன், யாராவது வாங்க என்ன காப்பாத்துங்க, யாராவது வாங்களேன் அப்படின்னு அரசி ரொம்பவே கத்த ஆரம்பிக்கிறாங்க. ஏய் கத்தாதன்னு சொல்றேன்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டே குமரவேல் பலார்னு ஒரு அற விட்டுறாரு. பாவம் அடிபட்ட அரசி அதிகபட்ச அதிர்ச்சியோடையும் வெறுப்போடையும் குமரவேல பாக்குறாங்க. மீதி என்ன நடக்குதுன்னு மண்டே பார்க்கலாம் friends. Have a happy weekend. Thank you.